நின்று உரையாற்றுகின்ற இந்த கலைஞர் அரங்கத்தையும் யாரை பற்றி பேச போகிறோமோ அந்த கழகத் தலைவரையும் உருவாக்கி தந்துவிட்டு மறைந்தும் மறையாமல் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் உறங்குகின்ற திசையை நோக்கி என்னுடைய முதல் வணக்கம். அரங்கத்தில் இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஆக எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்பது உங்களில் ஒருவன். உங்களில் ஒருவன் என்பது ஏதோ முரசொலியிலே முதல் பக்கத்திலே நம்முடைய கழகத் தலைவர் உடன்பிறப்புகளுக்கு எழுதுகின்ற கடிதத்தின் தலைப்பு மட்டுமல்ல. முத்தமிழ் அறிஞருடைய மூத்த பிள்ளையாக இருக்கின்ற முரசொலியிலே முதல் பக்கத்தில் ஒரு கடிதத்தை எழுதுகின்ற அளவிற்கு அந்த தகுதியை தன்னுடைய தியாகத்தின் மூலம் பெற்றிருக்கின்ற ஒரு தலைவன் உருவானதை பற்றி பேசுகின்ற தலைப்பு தான் உங்களில் ஒருவன். ஆக இன்றைக்கு இந்த மேடையில் இருக்கின்ற எல்லாருக்கும் ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் நான் பேசுகின்ற தலைப்பாக உங்களில் ஒருவன் இருந்தாலும் அந்த தலைப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள். அந்த தலைப்பு தான் இவர்கள் பேசுகின்ற தலைப்பு ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் கொடுக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. தமிழர்களே தமிழர்களே, என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், அதில் நீங்கள் ஏறி பயணம் மேற்கொள்ளலாம், கவிழ்ந்து விட மாட்டேன் என்கின்ற அந்த குரல். ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் ஏழு அன்று அந்த கட்டுமரம் மூழ்குகின்ற அந்த சூழ்நிலையிலே அதில் பயணித்த தமிழினமே தத்தளிக்கின்ற அந்த சூழ்நிலை வந்த பொழுது அந்த மூழ்கிய கட்டுமரம் மூழ்கி முத்தெடுத்து கொண்டு மேலே வரும் முத்துவேலர் பெற்றெடுத்த முத்தமிழறிஞர் நமக்கு விட்டு சென்ற சொத்தாக நம்முடைய கழகத் தலைவர் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று கழகத்தின் தலைவராக அவர் பொறுப்பேற்ற பொழுது தத்தளித்த அந்த தமிழ் தமிழ் இனம் இன்றைக்கு அந்த கட்டுமரத்திலே பாதுகாப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஆக இந்த முறை நம்முடைய கழகத் தலைவர் மூழ்கி முத்தெடுக்கும் பொழுது எடுப்பது நாற்பது முத்துக்களா அல்லது நாற்பதோடு சேர்ந்து இருபத்தி ஒரு முத்துக்களா, அது எத்தனை முத்துக்களாக இருந்தாலும் அத்தனை முத்துக்களையும் அள்ளுவதற்கு ஒரு ஆக்சிஜன் சிலிண்டராக நான் சார்ந்திருக்கின்ற இளைஞரணி இருக்கும், அதில் இருக்கின்ற ஆக்சிஜன்களாக என்னுடைய இளைஞரணி தம்பிமார்கள் இருப்பார் என்பதை பெருமையோடு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கழகத் தலைவருடைய வரலாறு நாம் அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் என்னுடைய பார்வையில் நான் அதை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்பது அவர் பிறந்த வருடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த பதினான்கு ஆண்டுகள் அவர் ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கின்ற அந்த உறவை காட்டிலும் ஒரு தலைவனுக்கும் தொண்டனுக்கும் இருக்கின்ற உறவுதான் மேலோங்கி இருந்திருக்கும் என்பதற்கு காரணம் கம்யூனிச கொள்கையிலே பிடிப்புள்ளவர் நம்முடைய தமிழின தலைவர் அவர்கள். ஆக அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு என்று சொன்னால் ரஷ்யாவை சார்ந்திருக்கின்ற விளாடிமிர் லெனின் அவர்கள் கம்யூனிச கொள்கையை தாங்கி பிடித்த அந்த லெனின் அவர்கள் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த லெனினுடைய சீரிய தொண்டனாக உண்மை தொண்டனாக, தீவிர தொண்டனாக இருந்தவர் தான் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள். ஆக அந்த ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்று சொன்னால், நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. ஆக அதை குறிப்பிட்டு தான் என்னுடைய பார்வையிலே அந்த பதினான்கு ஆண்டுகள் நம்முடைய தலைவருக்கும் தளபதிக்கும் இருந்த அந்த உறவு என்பது ஒரு தலைவனுக்கும் தொண்டனுக்கும் இருந்த உறவாகத்தான் இருந்திருக்க முடியும். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே தான் வருங்காலத்திலே ஒரு சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக ஆவேன் என்றோ உள்ளாட்சித்துறை அமைச்சராக ஆவேன் என்றோ சிறிதும் எண்ணாமல் அறுபத்தி ஏழிலே நடந்த அந்த மாநகராட்சி தேர்தலிலே கழகத்தால் அறிவிக்கப்பட்ட ஒரு தோழருக்காக மெக்காஃபோனை கையில் எடுத்துக்கொண்டு அண்ணா கண்ட சின்னம் உதயசூரியன், வெற்றி சின்னம் உதயசூரியன், வாக்களிங்கள் உதயசூரியன் என்று என்றைக்கு முழங்கத் தொடங்கினாரோ அன்றிலிருந்து நம்முடைய இயக்க தோழர்களில் ஒருவராக அவர் உருவாகிறார். அந்த அறுபத்தி ஏழிலிருந்து எழுபத்தி ஐந்து வரை இந்த இயக்கத்திற்காக உழைக்கின்ற அந்த வேளையிலே இங்கே ஐயா ஆசிரியர்கள் சொன்னது போல் அந்த எழுபத்தைந்திலே மிசா என்கின்ற சட்டத்திலே அவர்கள் சிறைவாசம் அடைகிறார்கள். ஆக இயக்கத் தோழர்களில் ஒருவராக இருந்தவர் அந்த மிசா சிறைவாசத்திற்கு பிறகு மற்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள் இதயத்திலும் ஒருவராக அவர் உருவெடுக்கிறார். ஆக அந்த எழுபத்தி ஐந்திலிருந்து தொண்ணூற்றி ஒன்று வரை தொடர்ந்து இந்த இயக்கத்திற்காகவும் இனத்திற்காகவும் உழைக்கின்ற ஒரு தொண்டனாக அவர் விளங்கிய அந்த காலத்தில்தான் அவருடைய உழைப்பு என்பது வெறும் நான்கு எழுத்துக்கள் கொண்ட ஒற்றை சொல் அல்ல. நம்முடைய தமிழின தலைவர் அவர் சிந்திக்கின்ற அந்த சிந்தனைக்கெல்லாம் செயல் வடிவம் கொடுக்கின்ற பணியை அவர் செய்து வந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மத்திய அரசாங்கம் அரசியல் சட்டம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை கையில் எடுத்துக்கொண்டு நம்முடைய ஆட்சியை கலைத்தது. அரசியல் சட்டம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை எடுத்துக்கொண்டு நம்ம ஆட்சியை கலைத்தது என்று சொன்னாலும் கலைக்காமல் நம்மளுடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் அண்ணாவின் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அது என்ன அண்ணாவின் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு? அண்ணா நமக்கு விட்டு சென்ற கடமை என்ற எழுத்துக்கள் மூன்று, கண்ணியம் என்ற எழுத்துக்கள் ஐந்து, கட்டுப்பாடு என்ற எழுத்துக்கள் ஆறு. ஆக அண்ணா நமக்கு விட்டு சென்ற முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை கையில் எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி வந்தவர் தான் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள். இன்று வரை இந்த இனத்திற்காகவும் இயக்கத்திற்காகவும் உழைக்கின்ற ஒரு தலைவர். உழைப்பு என்றால் எப்படி? தன்னுடைய மனைவி மக்களிடம் பழகுவது குறைந்து, தன்னுடைய உறக்கம் குறைந்து, தன்னுடைய உணவு குறைந்து, இப்படி குறைந்து குறைந்து என்று சொன்னாலும் மக்கள் மனதிலே உயர்ந்து நிற்கின்ற உன்னதமான உங்களில் ஒருவனாக விளங்கி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள். தொடர்ந்து உழைத்து கொண்டிருந்தாலும் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவர்கள் சொல்வாரே, The ultimate measure of a man is not where he stands in the moment of comfort, but where he stands at the time of challenges and controversy. எட்டு வருஷம் ஆச்சு நம்ம ஆட்சி பொறுப்பை இழந்து.
எட்டு வருடத்திற்கு முன்பு நாம் நம்முடைய கழகத் தலைவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக மக்கள் பக்கம் இருந்து பணியாற்றியதை காட்டிலும் இந்த எட்டு வருடங்கள் மக்களுடைய துன்பத்திலும் துயரத்திலும் பங்கு கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல தலைவன் என்று சொல்வதை காட்டிலும் ஒரு நல்ல மனிதனாக விளங்கி கொண்டிருப்பவர் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள். ஜான் சி மேக்ஸ்வெல் என்கின்ற அறிஞர் சொல்வது போல, A leader is the one who knows the way, goes the way and shows the way என்று சொல்லுவார். ஒரு நல்ல தலைவன் எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அந்த பாதையில் பயணிக்கக்கூடிய தலைவனாக இருக்க வேண்டும். தான் பயணம் செய்த அந்த பாதையை மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அத்தனையும் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவன் உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய கழக தலைவர் தளபதியை விட வேறு யார் இருக்க முடியும்? கள ஆய்வு என்கின்ற பெயரிலே ஊராட்சி கழக செயலாளர், பேரூர் செயலாளர், நகர செயலாளர், நகர வார்டு கழக செயலாளர்கள், ஒன்றிய கழகம், நகர கழகம், மாவட்ட கழகம் என்று இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற சார்பணிகள் ஆக அனைவரையும் அமர வைத்து ஒரு தலைவனாக அல்ல ஒரு தொண்டனாக அவர்களிடமிருந்து கருத்தை கேட்ட ஒரு தலைவன் உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய கழகத் தலைவர் தளபதியை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இதை சொல்வதற்கு காரணம், அந்த கள ஆய்வு முடிந்த பிறகு வெறும் கள ஆய்வு மட்டுமல்ல, வந்த அனைத்து கழக தோழர்களுக்கும் உணவளித்து அவர்களோடு சேர்ந்து உண்ட ஒரு தலைவன் உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய கழகத் தலைவர் தளபதியாகத்தான் இருக்க முடியும். ஆக அந்த கள ஆய்வு கள ஆய்வு முடிந்துவிட்டு போகும்பொழுது ஒவ்வொரு ஊராட்சி கழக செயலாளர்களும் நம்முடைய கழகத் தலைவரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். உடனே நம்ம தலைவர்கள் ஒவ்வொருத்தருடைய தோள் மேலும் கையை போட்டு ஒவ்வொரு புகைப்படமாக எடுப்பார்கள். அந்த ஊராட்சி கழக செயலர் நிர்வாகிகளாம் சென்ற பிறகு அங்கே இருக்கின்ற கழகத்தில் ஒரு நாலஞ்சு பேரிடம் அவர் சொல்வார், தலைவர் சொல்வார், அந்த ஊராட்சி செயலாளருடைய வேஷ்டியை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு கசங்கி போயிருக்கிறது, எந்த அளவுக்கு அழுக்கேறி கிடக்கிறது, இந்த வேட்டி எத்தனை டீ கடையில் அமர்ந்திருக்கும், எத்தனை திண்ணைகளில் அமர்ந்திருக்கும், எத்தனை மரத்தடியில் அமர்ந்து நம் இயக்கத்தை பற்றியும் நம்ம இயக்க தலைவர்களை பற்றியும் நம்ம இயக்க சாதனையை பற்றியும் பேசியிருக்கும். அந்த செருப்பை பார்த்தாயா எப்படி தேய்ந்திருக்கிறது என்று, அது தெரு தெருக்களாக எத்தனை தெரு ஏறி நம்முடைய இயக்கத்தினுடைய பெருமைகள்லாம் பறைசாற்றிருக்கும் என்று அவர் உணர்ச்சியோடு சொல்லுவார். ஒரு நல்ல தொண்டன் தான் நல்ல தலைவனாக உருவாவார். அதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருப்பதுதான் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள். ஆக அது மட்டுமா, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஊராட்சி சபை கூட்டம் என்று பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு ஊராட்சிகளும் எங்களை போன்ற எல்லாம் அனுப்பி அந்த பணியை எங்களை மேற்கொள்ள சொல்லியிருந்தாலும் ஏதோ எங்களை அனுப்பிச்சிட்டு அவர் சும்மா இருக்கல. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற தலைவராக அவர் இருந்தாலும் இன்னைக்கு இந்த நேரத்தில் அவர் எங்கே இருக்கிறார்? தூத்துக்குடியிலே ஒரு ஊராட்சியிலே மக்களோடு மக்களாக மக்களின் ஒருவனாக தரையில் அமர்ந்து கொண்டு மக்களுடைய பிரச்சனை உள்வாங்கி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவனாக இன்றைக்கு நம்முடைய தளபதி இன்றைக்கு அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்.
இதை சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் அவர்களெல்லாம் மிஞ்சுகின்ற ஒரு தலைவன், ஏன் தமிழ்நாட்டிலே தலைவன் என்று ஒருத்தர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்ம தளபதி. தலைவர் தலைவர் வேறு யாரும் இருக்க முடியாது. ஆக அப்படிப்பட்ட தலைவர் ஏனென்றால் நம்முடைய தமிழின தலைவர் தன்னுடைய சிந்தனையில் உதித்த பல்வேறு மக்கள் நல திட்டங்களால், அந்த திட்டத்தின் செயல்பாடுகளால் சாதனையின் சிகரத்தை தொட்ட நம்முடைய தமிழின தலைவர் அவர். அவர் தொடாமல் விட்டு சென்ற வயது நூறை நீர் தொட்டு வாழ வேண்டும் தலைவா என்று உங்களை நான் வாழ்த்த நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணா அவர்கள் சொல்வாரே, ஒட்டுமொத்த எதிரிகளும் உங்களை தாக்கி தாக்கி தங்களுடைய வலுவை இழக்கட்டும், அதை தாங்கி தாங்கி வலுவை நீங்கள் பெறுங்கள், எங்களை வழிநடத்துங்கள் என்று சொல்லி இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற கலைஞர் தொலைக்காட்சிக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.